அய்யா உண்டு. நமது அய்யா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பானவர்களே, இந்த வீடியோ மூலம் நாம் பார்க்க இருப்பது ஜூலை மாதத்தினுடைய தர்மயுக முரசை பற்றி நாம் பார்ப்போம். எல்லாருடைய இல்லங்களிலும் ஜூலை மாத தர்மயுக முரசு கண்டிப்பாக வந்து சேர்ந்திருக்கும் என்று நம்புகின்றோம். அய்யாவினுடைய அளப்பெரிய பணியை எம்பெருமான் சொன்னது போல வைந்தரின் உவமை சொல்ல யுக தர்மம் ஆகுமே என்று எம்பெருமான் திருவாய் மலர்ந்து சொன்னதற்கு இணங்க நமது அகில உலக அய்யாவழி சேவை அமைப்பானது தொடர்ந்து மாதாந்திர இதழ், அதாவது தர்மயுக முரசு என்கிற மாதாந்திர இதழை வெளியிட்டு கொண்டு வருகிறோம் இல்லையா? அந்த இதழானது எல்லாருடைய இல்லங்களிலும் மாதந்தோறும் தவறாமல் 10ஆம் தேதிக்கு உள்ள, இப்போ ஜூலை மாத இதழ் என்றால் ஒரு ஜூலை 10 ஜூலை 15க்கு உள்ள நமது இல்லங்களில் வந்து சேர்கின்ற ஒரு செயல்பாட்டினை நமது அகில உலக அய்யாவழி சேவை அமைப்பானது தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறது. யாருக்காவது இதழ் கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த கமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள், உங்களுடைய விலாசங்களை பதிவு செய்யுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் எண் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய விலாசங்களை நீங்கள் பதிவு செய்தால் உங்களுடைய இல்லங்களுக்கு தொடர்ந்து தர்மயுக முரசானது வந்து கதவை தட்டும் என்பதை மிக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது நமது இல்லங்களை ஆன்மீக இதழ்கள் அலங்கரிக்க வேண்டும். நமது பண்பாடு கலாச்சாரம் அனைத்தும் நமது இல்லத்தை திறந்தால், நமது இல்ல வாசலை திறந்தால் அப்படியே ஆன்மீக நறுமணம் வீசுகின்ற நிலைப்பாட்டில் நமது இல்லங்களை நாம் அமைக்க வேண்டும். அந்த விதத்தில் நமது தர்மயுக முரசும் தவறாமல் நமது இல்லங்களை தட்டி கொண்டிருக்கிறது. அப்போது ஜூலை மாத இதழ் கண்டிப்பாக நம்ம எல்லோரும் படிச்சிருப்போம். அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஜூலை மாத இதழில் தொடர்ந்து நமக்கு முதல் பகுதியாக அய்யாவின் அருளால் என் நாளும் நன்னாளே என்கிற அந்த கட்டுரை பதிவாகி இருக்கும். அதில் நமக்கு தர்மம் பெரிது தாங்கீரு என் மகனே என்று பகவான் சொன்ன அந்த வாக்குக்கு இணங்க அந்த தர்மத்தின்படி நாம் செயல்படுவது எவ்வளவு சிறப்பானது, எவ்வளவு கட்டாயமானது. இப்படி நாம் அந்த தர்மத்தை நோக்கி நாம் பயணிக்கின்ற போது நமது பயணமானது எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்பதை அக்கட்டுரை மூலமாக நாம் தெரிந்திருப்போம். சிறப்பாக நாம் செயல்படுவோம், தர்மத்தை நோக்கி நாம் பயணிப்போம், எல்லா சிறப்பும் எம்பெருமான் நமக்கு தருவார் இல்லைங்களா? அடுத்த பகுதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நமக்கு அகிலத்திரட்டு அம்மானை மூலமும் உரையும் என்கிற பகுதியை நமது ரீகன் ஐயா அவர்கள் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறாங்க. மிக அழகாகவும் விறுவிறுப்பாகவும் அழகாக பகுதி சென்று கொண்டிருக்கிறது. அதாவது இந்த ஜூலை மாத இதழில் பார்த்தீங்கன்னா, அநியாய பாவி அரக்கன் அவன் தனக்கு கூறினான் மாமுனியும் கொள்ளை கொண்ட சாபம் அது, தூரின சாபம் துல்லிபத்தை நீர்கேளும் மாலை மிக போற்றி வாய்த்த தவம் நிற்கையிலே காலெடுத்து ஒத்தினையே கள்ளா உன் தனக்கு என்கிற அந்த அகில வாசகம் மூலமாக இந்த பகுதியானது இந்த மாதத்தில் தொடர்கிறது. தொடர்ந்து அந்த பகுதி எப்பகுதியில் நமக்கு நிறைவேறுது என்று பார்த்தா, ராம பாணமதையும் நன்றாய் பிறவி செய்ய ஸ்ரீராமர் ஸ்ரீ ஐம்பகனும் சிவனும் அகமகிழ்ந்து என்ன விதமாய் இது பிறவி செய்வோம் என்று பொன்னம் பல தேவர் புத்தி நொந்து தான் இருந்தார் என்கிற பகுதியை வரைக்கும் இந்த மூலமும் உரை நமக்கு வந்திருக்கு. ரொம்ப அழகாக நமது ரீகன் ஐயா எழுதியிருக்கிறாங்க. அந்த ராமாயண பகுதி தொடர்ந்து தர்மயுக முரசை படியுங்கள். நமக்கு அந்த தொடர்ச்சியாக அகிலத்திரட்டினுடைய அந்த மூலமும் உரையும் நாம் நன்கு தெரிந்து கொள்ளலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம தர்மயுக முரசில் நம்ம அன்னசெல்வம் அம்மா அவர்கள் மிக அழகாக ஒவ்வொரு கட்டுரைகள் நமக்கு எழுதிட்டு வராங்க. அக்கட்டுரை மூலமாக நமக்கு நிறைய தத்துவ கருத்துக்கள் நமக்கு கிடைக்கிறது. அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நாம் வாழும் இந்த பூமியின் அதிசய சிறப்பு என்ன என்று அழகாக எழுதியிருக்கிறாங்க. நம்ம பூமியினுடைய அதிசயம் என்ன, இந்த பூமியை எம்பெருமான் எப்படி சிருஷ்டித்தார், எப்படி நாம் இந்த பூமியில் பயணிக்கிறோம் என்கிற இந்த பூமியானது எந்தெந்த தத்துவ என்னென்ன விஷயங்களை கொண்டது என்கிறத பற்றி ஒரு அழகான விரிவான ஒரு விளக்கமாக இந்த கட்டுரையில் அன்னசெல்வம் அம்மா அழகாக தந்திருக்கிறாங்க. தொடர்ந்து படிச்சிருப்பீங்க, படிப்போம். இப்போ நம்ம அடுத்த பகுதியை பார்த்தீங்கன்னா, அடுத்த பகுதி அகிலத்திரட்டு அம்மானையை அறிவோம் என்று நமது கிருஷ்ணமணி அப்புக்குட்டி ஐயா அவங்க மிக அழகாக ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அதாவது ஸ்ரீமன் நாராயணர் கலியுகத்தில் ஐயா வைகுண்டராக எதற்கு அவதரித்தார் என்கிற ஒரு கேள்வியோடு இந்த கட்டுரையை அணுகியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அதாவது வைகுண்ட அவதாரத்தினுடைய நோக்கம் என்ன, நாராயணர் கிருஷ்ண அவதாரத்தை நிறைவு செய்து அடுத்து கலியுகத்தில் எந்த அவதாரமாக வந்தார், வைகுண்ட அவதாரமாக எதற்கு வந்தார், எப்படி வந்தார் என்பதை அழகாக ஒரு ரத்தின சுருக்கமாக ஒரு கட்டுரை மூலம் நமக்கு தந்திருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் படித்திருப்பீங்க என்று நம்புகிறோம். தொடர்ந்து படியுங்க, ரொம்ப அழகாக இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐயா அருளிய வாழ்வியல் நெறிமுறைகள் என்கிற தலைப்பில் தொடர்ந்து நம்ம சீதாலட்சுமி அம்மா அவங்க ஒரு கட்டுரை எழுதிட்டு வராங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கூட. ஏன்னா நாம் அகில ஞானத்தை அறிகிறோம், அறிவது மட்டுமல்லாமல் அதனை நம்ம வந்து அப்ளை செய்யணும். நமது வாழ்க்கையில் நம்ம அப்ளை செய்யணும். அதை நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து அப்ளை செய்து அதன்படி நாம் நடந்து காட்டுகின்ற போதுதான் சான்றோராக திகழ முடியும் இல்லையா? அந்த அடிப்படையில் இந்த கட்டுரையானது அமைந்திருக்கிறது. அதில் ஒரு சப் கட்டிங்காக பகட்டினால் வரும் தீமை என்ன என்கிற ஒரு கருவை எடுத்து அந்த சீதாலட்சுமி அம்மா ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் எல்லோரும் படித்திருப்பீங்க, தொடர்ந்து படிங்க. இந்த இதெல்லாம் நாம் திரும்ப திரும்ப படிக்க படிக்க நமது வாழ்வியலை நாம் எப்படி செதுக்க முடியும், எப்படி நாம் அமைக்க முடியும், நாம் நமது வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து சிறப்பாக செய்து கொண்டு வருகிறோமா என்கிறது நமக்குள்ளே நாம் சில கேள்விகளை கேட்டு நமது வாழ்க்கை பயணத்தை சிறப்பாக நகர்த்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. சிறப்பு. இதனை தொடர்ந்து நமக்கு அடுத்த பகுதியாக பார்த்தீங்கன்னா அமைதி எங்கே என்கிற ஒரு கேள்வியோடு அணுகியிருக்கிறாங்க நமது கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவங்க ஒரு கட்டுரையில். அதை பார்த்தீங்கன்னா நமது ஐயா வழிபாட்டு திருத்தலங்களில் நடக்கக்கூடிய சில சம்பவங்களையும் அங்கு கோடிட்டு காட்டி நமது பதிகளில் நம்ம எப்படி நாம் நடக்க வேண்டும், எப்படி நாம் வந்து அணுக வேண்டும், எப்படி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கிற அந்த வழிபாட்டு சார்ந்த அந்த விஷயங்களை அழகாக கோடிட்டு ஒரு வாழ்வியல் செய்தியாக நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் படித்திருப்பீங்க என்கிற நம்பிக்கையோடு அடுத்த பகுதியை பார்த்தீங்கன்னா குரு என்கிற ஒரு தலைப்பின் கீழ் நமது முத்துக்குமார் தங்கவேல் ஐயா அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதாவது யார் குரு? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலியுகத்தில் இந்த குரு என்கிற ஸ்தானத்தை இறைவன் ஒருவனால் மட்டுமே கையாள முடியும், வேற யாராலையும் கையாண்டு விட முடியாது. அன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம துவாபரா யுகத்தில் துரோணாச்சாரியார் கூட நழுவுறாரு. அந்த குரு என்கிற ஸ்தானத்தை எப்பேற்பட்ட மகான் துரோணாச்சாரியார் கூட அந்த குரு என்கிற ஸ்தானத்தை கையாள முடியலை. கிருஷ்ண பரமாத்மா அழகாக சுட்டி காட்டுறாரு, துரோணாச்சாரியாரே, நீர் ஆசான் என்கிற அந்த வரையறையிலேயே நீ நின்றீர், நீர் குரு என்கிற ஸ்தானத்தை நீர் எட்டி பிடிக்கவில்லை, நீர் வித்தையை விற்றீர்கள் என்று கிருஷ்ண பரமாத்மா துரோணாச்சாரியார் சுட்டி காட்டுகிறார்.
ஆனால் இந்த கலியுகத்தில் நம்ம அந்த ஆசான் அளவுக்கு கூட நம்மளால் என்ன செய்ய முடியாது, நெருங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு உலகம். எனவே தான் பகவானே இந்த உலகத்தில் குருவாக சமைந்து அவரே அந்த கதாபாத்திரத்தை கையாளுகின்ற இந்த கலியுகத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த குரு அப்போது அதை பற்றியும் நாம் அந்த ஸ்தானத்தை கையாள முடியாது. எனவே நமது பேர்களுக்கு முன்பாக நாம் குரு என்றோ, பூஜித குரு என்றோ, மகா குரு என்றோ, ஸ்ரீ குரு என்றோ, இப்படி நாம் ஸ்ரீல குரு என்றோ இப்படியெல்லாம் நம்ம போடாமல் நம்ம ஐயாவினுடைய பிள்ளை என்கிற அந்த ஸ்தானத்திலேயே நின்று இந்த உலகத்தின் முன்னோடிகளாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று அழகாக ஒரு கட்டுரையை நமக்கு தந்திருக்கிறாங்க நம்ம முத்துக்குமார் தங்கவேல் ஐயா அவர்கள். அதைத் தொடர்ந்து இந்த மாதத்தில் நம்ம கிருஷ்ணமணி அப்புக்குட்டி ஐயா அவர்கள் இன்னும் ஒரு கட்டுரையை கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ஐயாவின் உபதேசங்கள் என்கிற கட்டுரையை அவங்க தொடர்ந்து நம்ம தர்மயுக முரசுக்கு தர்மயுக முரசில் பதிவு செய்துட்டு வராங்க. அதாவது இறைவன் அகிலத்திரட்டு அம்மானை மூலமாக நமக்கு தந்த அந்த உபதேசங்களை அழகாக தொகுத்து அதனுடைய விளக்கத்தையும் அழகாக எடுத்துரைத்து அதனை நமக்கு ஞாபகப்படுத்துகின்ற விதமாக இந்த கட்டுரை அமைந்திருக்கிறது. எனவே அதில் பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான பகுதிகளை கையாண்டிருக்கிறார். படைத்த குருவின் பரிணாமம் சொன்னதுண்டால் சடத்தை மிக காக்க தருணம் உதவி செய்வார் என்கிற அற்புத வரிகளையும், உன்னோடு என்னாலும் உயிருக்குயிராய் இருப்பேனப்பா, ஊட்டுகிறேன் ஓட்டுகிறேன் நான் உயிருக்குயிராய் இருக்கிறேன் என்கிற அந்த அற்புத வரிகளை கோடிட்டு அதனுடைய விளக்கத்தை அழகாக கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து நாம் எல்லோரும் தர்மயுக முரசை நன்கு படிப்போம். எல்லோரும் நமது இல்லங்களில் வாங்குவோம். வாங்கி நாம் படித்துவிட்டு பிறருக்கும் அது உதவி புரிய, பிறருக்கும் அது பயன் அடைவதற்காக பிறருக்கும் அதை கொடுத்து படிக்க வைப்போம். எல்லா சிறப்பும் ஐயா நமக்கு தருவாங்க. தொடர்ந்து அந்த ஆன்மீகத்திலே நாம் பயணிப்போம். ஆன்மீக பயணமே நமது வெற்றி பயணமாக இருக்கும். எனவே யாருக்காவது தர்மயுக முரசு கிடைக்கவில்லை என்று சொன்னால் கீழே கமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அது மாதிரி தர்மயுக முரசினுடைய நிறை குறைகளையும் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அது மட்டுமல்லாமல் தர்மயுக முரசில் நீங்கள் ஏதாவது ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்றாலும் அந்த கேள்விகளையும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். உங்களுக்கு கமெண்டில் முடியலைன்னா கூட அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணில் கூட உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ மூலம் உங்களை சந்திக்கிறேன். ஐயா உண்டு.